யாரெல்லாம் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து கனடாவுக்கு விசிட் விசாவில் போகணும் என்று சொல்லி ஆசைப்படுறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை கனேடிய அரசாங்கம் வெளியிட்டிருக்குது. அதே போல இந்த மாணவர் விசாவில் கனடாவுக்கு விண்ணப்பிச்சு போட்டு காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் கனடா ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்குது. இந்த ரெண்டு விடயங்களை பற்றி தான் முழுமையான விளக்கமான காணொலியாக இது இருக்க போது. அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விஷயம் என்று சொன்னால், இப்போ இந்த கனடாவுக்கு விசிட் விசாவில் போகிறாக்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறதால பெரும்பாலானாக்கள் விசிட் விசாவில் போயிட்டு திரும்பி ஊருக்கு வர முயற்சிக்கிறது இல்லை. அதாவது விசிட் விசாவில் ரெண்டு வகையான விசாக்கள் இருக்குது. ஒன்று வந்து ஒன் டைம் என்ட்ரி, மற்றது வந்து மல்டிபிள் என்ட்ரி. அதாவது வந்து ஒன் டைம் என்ட்ரி என்று சொன்னால் நாங்கள் விசிட் விசாவில் போயிட்டு 6 மாதம் அங்கே நின்றுட்டு திரும்பி எங்களோட நாட்டுக்கு வரணும். அப்படி இல்லாமல் மல்டிபிள் என்ட்ரி என்று சொன்னால் எங்களுக்கு 10 வருடங்கள் விசா தருவார்கள். அதாவது நாங்கள் எப்போ வேண்டுமென்றாலும் போகலாம், எப்போ வேண்டுமென்றாலும் வரலாம். ஆனால் ஒருக்கா போனால் 6 மாத காலம் தான் நிற்கலாம். அதுக்கு பிறகு திரும்பி இங்கே வந்துடணும். இங்கே வந்துட்டு பிறகுதான் நாங்கள் திருப்பி கனடாவுக்கு போகக்கூடிய மாதிரியா இருக்கும். இப்போ இந்த ஒரு நடைமுறை தான் விசிட் விசாவில் பொதுவாக இருக்குது. ஸோ விசிட் விசாவில் போன ஒருத்தர் அங்கே கனடாவில் நிரந்தரமாக தங்கணும்னு சொன்னால் அதுக்கும் ஒரு சில வழிகளை கனடிய அரசாங்கம் ஏற்படுத்தி வச்சிருக்குது. எப்படி என்று சொன்னால், ஒன்று வேலை விசாவுக்கு மாத்துறது, இல்லையா ஸ்டூடெண்ட் விசாவுக்கு மாத்துறது. ஸோ இந்த ரெண்டு வழிகளும் தான் கனடிய அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழி. இது இல்லாமல் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு வழி தான் கையை தூக்குறது. அதாவது அசைலம் கோரிக்கை, நான் இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன் என்று சொல்லி அசைலம் கோருறது. ஸோ இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத வழி. ஸோ இந்த ரெண்டு வழிகள் இருக்கக்கூடிய பொசிபிளை பயன்படுத்தி கன பேர் விசிட் விசாவிலிருந்து ஒர்க் விசாவுக்கு மாத்திரிக்கணும், ஸ்டூடெண்ட் விசாவுக்கு மாத்திரிக்கணும். அதற்கு பிறகு கனடாவில் தங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்துக்கணும். ஆனால் இப்போ அது ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து கனடா வந்து கணக்கு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்குது. ஸோ நீங்கள் விசிட் விசாவில் போய் நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவுக்கு மாற்றணும்னு சொன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை IELTS. அதாவது உங்களுடைய ஆங்கில தரத்தை நீங்கள் வந்து நிரூபிக்கணும். IELTSல 6.0 இல்லை 6.5 எடுத்து கொடுக்கணும். ஆனால் இதற்கு முன்னுக்கு இவ்வளவு காலமும் கணக்கு காலேஜஸ் வந்து இந்த IELTS இல்லாமல் உங்களோட விசிட் விசாவை ஸ்டூடெண்ட் விசாவை மாற்றி தந்து கொண்டிருந்தது. அப்படி கணக்கு காலேஜஸ் எனக்கு தெரியும். ஆனால் இப்போ அது எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருக்கணும். அதாவது கட்டாயம் நீங்கள் IELTS எடுத்து கொடுத்தே ஆகணும். IELTS கொடுக்கணும், இல்லையா PTE என்று சொல்லப்படுகிற இன்னும் ஒரு ஆங்கில பரீட்சை நீங்கள் எடுத்து கொடுக்கணும். ஸோ இந்த ரெண்டும் கொடுத்தா மட்டும்தான் உங்களோட விசிட் விசாவை நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவை கன்வெர்ட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இது இந்த விசிட் விசா பிரச்சனையால் கன பேர் என்ன செய்யணும்னு சொன்னால், நாங்கள் ஒர்க் விசாவாக மாற்றிக்கொள்வோம் என்று சொல்லி ஒர்க் விசாவுக்கு மாற்றிக்கொள்றதுக்கு முயற்சிக்கணும். அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒர்க் விசாவாக மாற்றணும்னு சொன்னால் உங்களுக்கு LMIA என்று சொல்லப்படுகிற தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீட்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சர்டிபிகேட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். இதை பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் உங்களோட விசிட் விசாவை நீங்கள் ஒர்க் விசாவாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ இப்படி மாற்றுறதும் பெரிய விஷயம் கிடையாது. சாதாரண விஷயம் எப்படின்னு சொன்னால் 2023க்கு பின்னுக்கு. ஆனால் இப்போ வந்து கன பேர் இந்த விசால கனடாவுக்கு போறதால அங்கே ஒரு போட்டி சூழல் ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த LMIA சந்தைக்குள்ள நுழையிறதுக்காக கன பேர் காத்து கொண்டிருக்கிறதால அந்த LMIA சர்டிஃபிகேட்டை இப்போ இடைத்தரகர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் கணக்க காசுக்கு விற்க தொடங்கியிருக்கணும். அதாவது 2023 பிற்பகுதியில் கொஞ்சமாக இருந்த தொகை வந்து இப்போ 25,000 கனேடியன் டாலர்ஸ் என்ற ஒரு தொகைக்கு உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட எங்களோட காசுக்கு 80-90 லட்சங்களுக்கு வருது அந்த LMIA சர்டிஃபிகேட்டினுடைய பெறுமதி. ஸோ இப்படி அந்த LMIA சர்டிஃபிகேட்டை பெற்றுக்கொண்டு தங்களுடைய விசிட் விசாவை ஒர்க்குக்கு மாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்படி உங்களுக்கு நாங்கள் LMIA certificate பெற்று தாரோம், உங்களோட விசிட் விசாவை நாங்கள் ஒர்க் விசாவை மாற்றி தாரோம் என்று சொல்லி கணக்க மோசடிகள் நடைபெறுகிறதாக கனேடிய அரசாங்கம் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்குது. என்ன நடக்குதுன்னு சொன்னா, உங்களுக்கு நாங்கள் விசிட் விசாவை ஒர்க் விசாவை மாத்தி தாரோம் என்று சொல்லி இப்ப கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சில சட்டத்தரணிகள், அதே போல கனடாவில் இந்த சமூக சேவை செய்யறோம்னு சொல்லி தங்களை அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா, 20லிருந்து 25,000 கனேடியன் டாலர்ஸ், அதாவது நான் சொன்னது போல 50லிருந்து 1 கோடி மட்டும், அதாவது 50 லட்சத்திலிருந்து 1 கோடி மட்டும் மக்கள்கிட்ட வாங்கினோம் நான் உங்களுக்கு ஒர்க் விசா எடுத்து தரேன், அதாவது LMIA certificate எடுத்து தரேன் என்று சொல்லி வாங்கி போட்டு அவர்களுக்கான எந்த பதிலும் கொடுக்காம அந்த மக்களை ஏமாற்றக்கூடிய நிலைமை இப்ப கனடாவில் அதிகரிச்சிருக்கான். இது வந்து ஜெனியூனாவே செய்கிற மாதிரி செய்கிறார்களாம். எந்த விதமான பிழையும் உங்களுக்கு இருக்காது, எந்த விதமான தவறையும் நீங்க கண்டுபிடிக்க முடியாது. ஆனா கடைசியில உங்களுக்கு சர்டிபிகேட்டும் இல்லை, காசும் இல்லை என்று சொல்லி இப்படியான ஒரு சூழ்நிலை இப்ப கனடாவில் ஏற்பட்டிருக்கிறதாக கனேடிய அதிகாரிகளே ஒரு எச்சரிக்கை பதிவை வெளியிட்டிருக்கணும். ஸோ யாரெல்லாம் இப்ப நீங்க விசிட் விசாவில் கனடாவுக்கு போக போறீங்களோ தயவு செய்து இந்த விடயத்தில் எச்சரிக்கையா இருங்க. அதாவது நீங்க விசிட் விசாவில் போயிட்டு ஒர்க் விசாவில் மாற்ற போறோம்னு சொன்னா உங்களுடைய ரத்த சொந்தங்கள், உங்களுக்கு தெரிஞ்சாக்கள், இல்லை உங்களுக்கு பழக்கப்பட்ட கம்பெனி, இல்லை அந்த கம்பெனிக்கு நீங்க தகுதியானவர் என்று சொல்லி உங்களை நிரூபிக்கிற இடத்துல மட்டும் இந்த LMIA சர்டிபிகேட்டை பெற்றுக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டிக்கு முகம் தெரியாத ஒரு ஆளுட்ட, இனம் தெரியாத ஒரு ஆளுட்ட, உங்களுக்கு பழக்கமே இல்லாத மூன்றாம் நபர்கிட்ட எந்த விதமான நம்பிக்கையின் அடிப்படையிலையும் காசை கொடுக்காதீங்க. ஏன்னு சொன்னா ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னுக்கு இப்படி இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் எல்லாமே இப்ப இப்படி மிகப்பெரிய ஒரு அமௌண்ட் வரதால எத்தனையோ பெர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்குதாம் அந்த ஏமாறுற வீதம். நாளுக்கு நாள் கணக்கு கம்ப்ளைண்ட் பதிவாகி கொண்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை என்னன்னு சொன்னா, நீங்க ஒஃபிஷியலான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்னை இவர் ஏமாத்தி இருக்கிறாருன்னு சொல்லி. ஏன்னா இதெல்லாமே சட்டத்துக்கு புறம்பானது. நீங்க போய் ஒரு கம்பெனிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணி அதுல நீங்க செலக்ட் பண்ணப்பட்டு அதற்கு பிறகு அந்த கம்பெனி உங்களுக்கு எல்லாமே சர்டிஃபிகேட் தரையில்லை என்று சொன்னா இது நீங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். ஆனா இது வந்து நீங்க ஒரு மூன்றாம் தரகர் மூலம் ட்ரை பண்றதால நீங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண முடியாது. அப்படி ஃபைல் பண்ணினா உங்கள் மேலையும் தான் குற்றம் சாட்டப்படும். ஸோ இப்படி ஒரு நிலைமை தான் இப்ப கனடாவில் ஏற்பட்டிருக்குது. ஸோ இது சார்ந்த ஒரு பெரிய விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அதே போல இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இந்த மாணவர் விசா, அதாவது ஜனவரி மாதம் 21ஆம் தேதி இந்த மாணவர் விசா சார்ந்து கணக்கு கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது. முதலாவது விடயம், நீங்க மாணவராக உள்ளுக்கு கனடாவுக்குள்ள நுழையணும் என்று சொன்னா மாநில அனுமதி கடிதம், அதாவது ப்ரொவின்ஷியல் அட்டென்ஷன் லெட்டர் வந்து நீங்க பெற்றிருக்கணும். இரண்டாவது விடயம் என்னன்னு சொன்னா, நீங்க நார்மலான டிகிரி கோர்சஸ், அதாவது மாஸ்டர்ஸ் இல்லாத நார்மலான டிகிரி கோர்சஸ்க்கு நீங்க போக போறீங்கன்னு சொன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸை நீங்க அழைச்சு கொண்டு போக முடியாது. அப்படின்னா கணவன் வந்து மனைவியோ மனைவியை வந்து கணவனோ அழைச்சு கொண்டு போக முடியாது. இவ்வளவு காலம் எப்படி இருந்தேன்னு சொன்னா நீங்க பார்ட்னர் போனீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு வந்து ஓப்பன் ஒர்க் பெர்மிட் கிடைக்கும். அதாவது கணவன் படிக்க போனால் மனைவிக்கு வந்து 5 வருடம் ஓப்பன் ஒர்க் பெர்மிட் கிடைக்கும். அது எல்லா கோர்சஸுக்குமே கொடுத்துட்டு இருந்தார்கள். ஆனால் இப்போ அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நிலைமைகள் காரணமாக இதை முற்று முழுதாக நிறுத்தியிருக்கணும். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இப்போ படிக்க போறீங்களோ உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஸை அழைச்சி கொண்டு போக முடியாது. ஸோ இப்படியான சட்டத்திட்டங்கள் இருந்து வரைக்கும் இப்போ ஒரு விடயம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த நோவா ஸ்கோட்டியாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து அப்ளை பண்ணி போகிற மாணவர்களுடைய வீதம் கூட என்னென்னு சொன்னால், அங்கே இலகுவாக நாங்கள் சிட்டிசன்ஷிப் அதாவது பிஆர் எடுத்துக்கொள்ள முடியும் என்ற ஒரு கருத்து இருக்கிறதால இப்படியான மாகாணங்களுக்கு அப்ளை பண்ணி போகிறது கூட, அதாவது நோவா ஸ்கோட்டியா, பிரின்சஸ் எட்வர்ட் ஐலாண்டு இப்படியான இடங்களுக்கு அப்ளை பண்ணி போகிற பெர்சன்டேஜ் கூட இருந்தது. ஆனால் இப்போ அப்படிப்பட்ட எல்லா அப்ளிகேஷனையுமே ரிஜெக்ட் பண்ணிருக்கணும். உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயம். மிக பாரியளவான அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குதாம். இது ஏன் என்ன காரணம் சொல்றோம்னு சொன்னால், இப்போ அங்கே நடக்கக்கூடிய அந்த இந்திய மாணவர்களுடைய போராட்டம். இந்திய மாணவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களுக்கு நாங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு, அதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பாயிண்ட்ஸ் காணாமல் இருக்குது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சு கனடா முழுவதுமே கணக்கு இடங்களில் ஒரு போராட்டங்களை செஞ்சு கொண்டு வருகிறோம். ஸோ இப்படி இருக்கிறதால நேரடியாகவே கனடாவினுடைய குடியுரிமைத்துறை அமைச்சர் வந்து தலையிட்டிருக்கார் இந்த பிரச்சனைக்கு. அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, நீங்க விசாவுக்கு அப்ளை பண்ணும்போது ஒரு கூற்றை சொல்றீங்க, நான் படிச்சு முடிச்சு திரும்பவும் எங்களுடைய நாட்டுக்கு போவேன், இலங்கைண்டா இலங்கை, இந்தியாண்டா இந்தியா, ஸோ இந்த நாட்டுக்கு போவேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு கருத்தை சொல்லித்தான் வாரீங்க. இதனால தான் விசா ஆஃபீஸர் உங்களுடைய விசாவை அக்செப்ட் பண்றார். ஸோ இப்படி இருக்கேக்க நீங்க படிச்சு முடிச்சு போட்டு எங்களுக்கு பிஆர் தாங்கோ என்று சொல்லி போராட்டம் பண்றதுல எந்த விதமான நியாயமும் இல்லை. கனடா அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவுல எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று சொல்லி கனடாவினுடைய குடியுரிமைத்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பு விட்டிருக்கார். ஸோ இதன் காரணமாக இதற்கு பின்னுக்கு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல இப்ப வந்து இப்படியான மாநிலங்களுக்கு, அதாவது நோவாஸ்கோட்டியா, பிரின்சஸ் ஐலாண்ட் போன்ற இடங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸினுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா இவர்களும் படிச்சு முடிய இப்படி ஒரு பிஆர் கேட்டு போராட்டம் பண்ணலாம், இல்லை இது வந்து அவர்களுடைய எலெக்ஷனுக்கு ஏதாவது விபரீதங்களை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு முடிவினுடைய அடிப்படையில் கணக்க பேருடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இப்ப இந்த கணக்க ஸ்கூலுக்கு, அதாவது இவ்வளவு காலமும் எந்த காலேஜஸும், அதாவது மாணவர்கள் எந்த ஒரு நாட்டிலிருந்தும் உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளலாம், நாங்கள் யாரும் அப்ளை பண்ணி போய்க்கொள்ளலாம். ஆனால் இப்போ வந்து கணக்க காலேஜஸை கனடா வந்து நிப்பாட்டிருக்கு. நீங்கள் எல்லாம் வெளிநாட்டு மாணவர்களை உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு தடை செய்யப்பட்ட காலேஜஸ் என்று சொல்லி கணக்க பேரை நிராகரிச்சிருக்குது. ஸோ அப்படி இருக்க இப்போ மீளவும் திரும்ப அந்த காலேஜஸுக்கு அப்ரூவ் கொடுக்க போகிறதாக வந்து ஒரு கதை வந்து கொண்டிருக்குது. இன்னும் உறுதிப்படுத்தப்படையில எனக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில சட்டத்தரணிகள், அந்த காலேஜஸில் இருக்கக்கூடிய ஒரு சில நம்ப தகுந்த வட்டாரங்கள் தகவல் சொல்லியிருக்கணும். ஏனென்று சொன்னால் அந்த காலேஜஸை ரன் பண்ண முடியாத நிலை ஏற்பட்டிருக்குது. கனடாவை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் மிக குறைவு, சனக்கூட்டம் மிக குறைவு. ஸோ இவர்களுக்கு மாணவர்கள் எங்கே இருந்து வரணும் சொன்னால் வெளிநாடுகளில் இருந்து தான் மாணவர்கள் வரணும். அவைகளுடைய நிதி உதவியில தான் அந்த காலேஜஸ் வந்து ரன் பண்ணி கொண்டு போட்டுருக்குது. ஸோ அப்படி இருக்க சடனாக அந்த வெளிநாட்டு மாணவர்களை நிப்பாட்டேக்க அந்த காலேஜை வந்து ரன் பண்ண முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. எத்தனையோ கோர்சஸை வந்து அவர்களால் திருப்பி செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறதால திரும்பவும் அந்த எந்தெந்த காலேஜை எல்லாம் நிப்பாட்டிச்சனமோ அதுக்குள்ளேருந்து ஃபில்டர் பண்ணி ஒரு சில காலேஜஸுக்கு வந்து நாங்கள் திரும்பவும் வெளிநாட்டு மாணவர்களை நீங்கள் ஹயர் பண்ணி கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறதாக ஒரு பேச்சு வந்து கொண்டிருக்குது. இது சார்ந்து ஒரு அப்டேட் வந்து இன்னும் ஒரு 2 அல்லது 3 நாளில் கனடிய அரசாலேயே வெளியிடப்படும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. என்று சொன்னால் அது சார்ந்த மீட்டிங்கள், அது சார்ந்த கோள்கள் கணக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதால ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது யாருக்கு மகிழ்ச்சி என்று சொன்னால் யாரெல்லாம் இந்த காலேஜஸுக்கு, அதாவது தடை செய்யப்பட்ட காலேஜஸ்க்கு அப்ளை பண்ணி நீங்கள் ஆஃபர் லெட்டர் வச்சிருக்கிறீங்களோ, இன்டர்வியூ முடிச்சிட்டீங்களோ, உங்கள் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலாக இருக்கும். என்ன சொன்னால் நீங்கள் அதை வச்சுக்கொண்டே திருப்பவும் அப்ளை பண்ணி போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ யாரெல்லாம் ஸ்டூடெண்ட் விசாவில் போகிறீங்களோ இந்த அப்டேட்டுக்காக காத்துக்கொண்டிருங்க. வந்த உடனே முழுமையாக A to Z என்ன விடயம் என்று சொல்லி நான் இதில் சொல்லுவேன். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அதே போல் யாரெல்லாம் விசிட் விசாவில் போய் ஒர்க் விசாவுக்கு மாற்ற போகிறீங்களோ நீங்களும் உங்களுடைய ஒர்க் விசாவில் மாற்றுறது, அதாவது LMIA certificate பெற்றுக்கொள்றதை தயவு செய்து கவனமாக இருங்க. இதை நான் இந்த இடத்துல சொல்லாமலே போகலாம். ஆனால் சொல்றது ஏன்னு சொன்னால் கனக பேர் நம்பி காணொலி பார்க்குறீங்க. ஸோ உண்மையான தகவலை சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நெடுகவே அந்த இப்படியான விடயங்களை சொல்லாமல் ஒரு அவேர்னஸ் பதிவாக இருக்கணும்னு சொல்லித்தான் இந்த பதிவை நான் மேற்கொள்கிறேன். ஸோ யாரெல்லாம் இப்போ உங்களோட நண்பர்கள் விசிட் விசாவில் கனடாவுக்கு போய் நிற்கணுமோ அவர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. ஸோ அவர்களுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வாக இருக்கும். ஒருவேளை இப்போ காசுகளை கொடுத்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் நிற்கலாம், இல்லை இப்போ தான் விசிட் விசாவை ஒர்க் விசாவை மாற்ற வழிகிடலாம். ஸோ அப்படியான நபர்கள் வந்து இதிலிருந்து கொஞ்சம் தப்பிச்சு கொள்ள இயலும். ஸோ கனடிய அரசே இந்த அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறதால மிகப்பெரிய அளவில் நாங்களும் இதை உற்று நோக்கணும். ஸோ இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், விசிட் விசாவில் ஸ்டூடெண்ட் விசாவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்ல கேளுங்க, கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இதே போல ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.